கிறிஸ்துவுக்குள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே, எசேக்கியா அவர்களை கண்டு சந்தோஷப்பட்டு தன் பொக்கிஷ சாலையும் வெள்ளியும் பொன்னையும் கந்தக வர்க்கங்களையும் நல்ல பரிமள தைலத்தையும் தன் ஆயுத சாலை அனைத்தையும் தன் பொக்கிஷ சாலைகளில் உள்ளதில் எல்லாவற்றையும் அவர்களுக்கு காண்பித்தான். எசேக்கியா தன் அரண்மனையிலும் தன் ராஜ்யத்தில் எங்கும் அவர்களுக்கு காண்பியாத பொருள் ஒன்றும் இல்லை. கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் ஏசாயா தீர்க்கதரிசி அவர்கள் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே எசேக்கியா அவர்கள் வியாதிப்பட்டு இருந்து சுகமானதை கண்டு பாபிலோன் அரசர் அநேக அவருடைய ஆட்களை உளவு பார்ப்பதற்காக எசேக்கியாவுடைய அரண்மனைக்கு அனுப்புகிறார். இதை அறியாத புரியாத எசேக்கியா அவர்கள் தனக்கு உண்டான எல்லா செல்வத்தை முதல் கொண்டு, எல்லா பொருட்களை, விலை உயர்ந்த பொருட்களை முதல் கொண்டு, பண்டகசாலை அனைத்தையும் அந்த அரண்மனையில் அந்த பாபிலோன் அரசருடைய ஆட்களுக்கு காண்பிக்காத பொருள் ஒன்றுமே கிடையாது, இடம் ஒன்றுமே கிடையாது. அனைத்தையும் அவர் காண்பிக்கின்றார். இதுல புரிதல் என்னவென்று சொன்னால், தனக்கு உண்டான எல்லாவற்றையும் மக்களுக்கு பெருமைப்படுத்துதல். என்கிட்ட இந்த பொருள் இருக்கிறது, என்னிடத்துல அது இருக்கிறது, இதை நான் வாங்கியிருக்கிறேன் என்று அநேக மக்கள் தனக்கு இருக்கிற செல்வத்தை, ஆபரணங்களை மற்றவர்களுக்கு காண்பிப்பது ஒரு பெரிய அளவற்ற மகிழ்ச்சி, ஒரு பெரிய பெருமை. ஆனால் இந்த பெருமையான விஷயம் கடவுளுக்கு அது உகந்ததல்ல. பெருமை உள்ளவன் கடவுளுக்கு எப்போதும் உகந்தவனாக இருக்கவே வாய்ப்பே இல்லை. கடவுள் பெருமை உள்ளவனை வெறுக்கிறார் என்பதெல்லாம் நாம் திருமறை வசனங்களிலே படிக்கலாம். ஆனாலே இந்த வசனத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளுகிற பாடம் என்னவென்று சொன்னால், அனைத்தும் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கலாம், கல்வி கொடுக்கப்பட்டிருக்கலாம், பண வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கலாம், பல செல்வங்கள் நமக்கு இரு இருக்க வாய்ப்பு இருக்கலாம். ஆனால் இதையெல்லாம் மற்றவர்களுக்கு பெருமை அடித்துக் கொண்டு மற்றவர்களுக்கு அதை வெளிப்படுத்தாமல், இது ஒன்றுமில்லை, இது என்றைக்காவது ஒரு நாளைக்கு இதை விட்டு நாம் கடந்து போக போகிறோம், வானத்தின் கீழ் பூமியில் நடக்கிற காரியங்கள் எல்லாம் மாயை என்பதெல்லாம் உணர்ந்து அறிந்து ஆண்டவர் செல்வத்தையும் பணத்தையும் இதையெல்லாம் வெறுக்கிறவராயிருக்கிறார், பெருமையை வெறுக்கிறவராயிருக்கிறார் என்பதை அவருடைய வசனங்களை, அவருடைய போதனைகளை நாம் உள்வாங்கி ஆண்டவருடைய சாட்சிகளாக நாம் இந்த உலகத்திலே வாழும்போது கடவுள் நம்மை குறித்து பெருமைப்படுவார், ஆசீர்வதிப்பார். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.